ஸ்ரீ குருபியோ நமஹ. SRI MUTHUKKALI JOTHIDAM வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் காணொலி இது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம குரு வக்ர நிவர்த்தி எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாசி மாதத்துல இந்த பிப்ரவரி ஆஹ் பதினான்காம் தேதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை உண்டான இந்த மாசி மாதத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துக்கு உண்டான முக்கிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் அதாவது மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருது. அதாவது மாசி மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு என்னன்னா, நம்ம பொதுவா வந்து வாக்கினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்னெல்லாம் நம்மளுடைய பேச்சு மூலமா என்னெல்லாம் கர்மாவை நம்ம சேர்த்துட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக மாசி மகம் ஆஹ் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வருது. இந்த தடவை மாசத்துல பின்னாடி போயிடுத்து, மாசி இருபத்தி எட்டாம் தேதிக்கு போயிடுத்து. ஸோ அன்னைக்கு மாசி மகம். அடுத்தது ஹோலி பண்டிகையானது பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு தான் ஹோலி பண்டிகை. அதே போல காரடையான் நோன்பு, நம்ம சாவித்திரி விரதம்னு சொல்றோம் இல்லையா, அந்த காரடையான் நோன்பானது அந்த மாசி ஆஹ் முடிந்து பங்குனி பிறக்கிற அந்த வேளையில அதை நம்ம வந்து அந்த விரதம் நோன்பு நோற்பது வழக்கம். அது பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்திலிருந்து ஆறு மணி அந்த நேரத்துக்குள்ள காரடையான் நோன்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து சரடு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம அதற்குண்டான பதிவுகள் எல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஆஹ் இப்போ இந்த மாசி மாதத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன, கிரகங்களுடைய நகர்வானது என்ன ஆஹ் நல்லது, என்ன பண்ண போறது நமக்கு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். இது கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு இந்த மாசி மாதத்திற்கு உண்டான ராசி பலன். இப்போ இருக்கிற இந்த கோல்சார கிரகங்களினுடைய அமைவு எப்படி இருக்குன்னு பார்த்தா, உங்கள் லக்னத்திலேயே லக்னாதிபதியான சனி, கூடவே சூரியன் புதன், இரண்டாம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும், நான்கில் குரு, இப்பதான் வக்ரம் நிவர்த்தி ஆயிருக்கு, நேர்கதியில ஆரம்பிச்சிருக்கு பிரயாணம். செவ்வாய் வந்து ஐந்துல வக்ரமாக இருக்கிறார், எட்டுல கேது. கும்பராசி கும்ப லக்னத்துக்கு வந்து ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறதுனால நம்ம பெருசா ஒன்றும் பலன் நடந்தது சொல்லவே தேவையில்லை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன அழுத்தமான காலங்கள் எப்பெல்லாம் இருக்கும்னா, முதல்ல ஜென்ம சனி, அப்புறம் அஷ்டம சனி காலம், அர்த்தாஷ்டம சனி அதுல பாதியை கொடுக்கும், கண்டக சனி ஏழாம் இடம்ங்கிறது அப்படிதான். இந்த ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறது ஆஹ் வந்து எப்படின்னா, நம்மளை எந்த விதத்திலயுமே செயல்பட விடாம ஒரு இதுக்குள்ள அடைச்சு வச்ச மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். நமக்கு தெரியும் இது பண்ணினா நம்ம இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வரலாம்னு, ஆனா அதை பண்ண விடாம நம்மளை எல்லா பக்கமும் இருந்து போட்டு அழுத்தி நம்மளை வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்துக்கு உண்டாக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். இப்ப ஜென்ம சனி காலத்துல ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி காலம் நடக்கிறது அப்படின்னாலே மற்ற பெரிய பயிற்சிகள் எதுவுமே அங்க ஒரு பெருசா பலன் கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து பிராக்டிக்கலா பார்த்தா நீங்க எந்த ராசிக்கு நீங்க வந்து சனி பகவானுடைய பயிற்சி எடுத்து பார்த்தாலுமே, ஆஹ் யாருக்கிட்ட நீங்க கேட்டாலுமே அந்த ஜென்ம சனி காலமா காலம் ரொம்ப மோசமா இருக்கும். அந்த ஏழரை வருட காலம் வந்து இந்த பெயர்ச்சிங்கிறாங்க அந்த பெயர்ச்சிங்கிறாங்க, அது வந்து பெருசா ஒண்ணும் பலனே கொடுக்கலையே அப்படிங்கிற ஃபீலிங் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரொம்ப மோசமான அழுத்தத்துல இருந்தவங்க அப்படின்னு கேட்டா தனுர் ராசிக்காரங்க கூட தப்பிச்சுட்டாங்க. மகர ராசி கொஞ்சம் அடி வாங்கிட்டு இல்லைங்கள. விருச்சிக ராசியை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, ஏன்னா சனி பகவான் வந்து மோசமான பலன்களை யாருக்கு கொடுப்பாருன்னா விருச்சிகம். அடுத்தது சூரிய சந்திரர்களுடைய ராசிகளான ஆஹ் சிம்மமும் கடகமும். இந்த விருச்சிக ராசி வாங்கின அடி மாதிரி கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே அவங்க லைஃப் நல்லா இல்லை. விருச்சிக ராசி எடுத்துட்டீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெல் கேளுங்க, ஒரு ஒரு இயர்ல இந்த பயிற்சி நல்லா இருக்கும், இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, எதுவுமே அவங்களுக்கு பலன் கொடுக்கல. அது மாதிரி இப்ப கும்பராசி கும்ப லக்னத்துக்கு என்ன பண்ணினா நம்ம இதை விட்டு வெளியில வரலாங்கிற லெவலுக்கு அவங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா மற்ற பயிற்சிகள் எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்கல. சோ இப்ப குரு பயிற்சியும் பார்த்தாலும் அதுவும் இதுக்கு முன்னாடி வந்து ஒன்றும் பிரயோஜனமா இருக்கிற இதுல அது வரல. அதனால இப்ப இவங்களுக்கு லக்னத்துல சனி உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து இன்னும் ஒரு மாதம் தான், ஜஸ்ட் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது. இப்பவே நீங்க ஓரளவு அப்பான்னு ஒரு ரிலீஃப் இருக்கும். ஆனா இன்னும் ரெண்டரை வருட காலம் இருக்கு இல்லையா, அவர் வந்து உங்களுடைய குடும்பஸ்தானம் இரண்டாம் இடத்தை விட்டு அவர் நகரணும். ஸோ அது வரையுமே வந்து கொஞ்சம் இது நாள் வரை இந்த மாதிரி மோசமா இருக்காது. பட் ஓரளவு நீங்க வந்து சமாளிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்ப குடும்பத்துலதான் வந்து சில சில சலனங்கள் கொடுக்கும். ஏன்னா நிறைய மாற்றங்கள் வரும்போது அப்ப குடும்பத்துல வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அடாப்ட் ஆயிக்கணும் இல்லையா, அதுலதான் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். மற்றபடி கும்ப லக்னக்காரர்களுக்கு ஒன்றும் பெருசா மோசமானதெல்லாம் நீங்க தாண்டிட்டீங்க, அதனால ஒன்றும் வருத்தப்பட்டு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்ப லக்னத்திலேயே சூரியன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது என்னன்னா ரொம்ப அலைச்சல் இருக்கும். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி, நிறைய டிராவல்ஸ் இருக்கும், பயணங்கள் மூலமா கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதே நேரத்துல வந்து ராகு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது கட்டாயமா குடும்பத்துல வாக்குவாதங்கள் மூலமாகவோ இல்ல இந்த மாதிரி வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக நிறைய டிராவல் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆஹ் ஃபேமிலி மெம்பர்ஸோட இருக்கவே முடியல, இரு வீட்டுல வந்து இருக்கிற அன்னைக்கும் ஏதாவது ஒரு பேச்சு வந்து கொஞ்சம் ஒரு பேச்சுனால ஏதோ ஒரு மனஸ்தாபம் வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாவே உட்காந்துக்க முடியலங்கிற மாதிரியான ஃபீலிங் இருக்கும். பட் இந்த மாதம் அது ஓரளவு பரவாயில்ல, சரியாகும். சுக்கிரன் வந்து உங்களுடைய நான்கு ஒன்பதுக்கு உண்டானவர் வந்து ரெண்டுல உட்கார்ந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப வந்து ஓரளவு சுகபோகங்களை நீங்கள் நன்றாகவே அனுபவித்துக் கொள்ள முடியும். ஏன்னா இரண்டு அது மூலமா நீங்க வந்து பிரயாணங்கள் மூலமாகவோ ஏதாவது நாலு இடம் சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்புவீங்க. அது மூலமாகவும் நிறைய சந்தோஷங்களை நீங்களும் பெறுவீர்கள், குடும்ப உறுப்பினர்களும் பெறுவார்கள். அதற்கு உண்டான செலவுகளுமே நல்ல பிரம்மாண்டமாவே நீங்க பண்ணுவீங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுடைய திருப்தி ஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் ஆஹ் லாபஸ்தானத்திற்கும் உண்டான குரு பகவான் வந்து நாலுல போய் தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதனால அதுவும் பரிவர்த்தனா யோகம் வேற பெற்றிருக்கிறதுனால வீடு கொடுத்த சுக்கிரனும் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. அதனால அது எல்லாமே நல்ல விதமான பலன்களையே கொடுக்கும். என்னங்க ராகு இருக்கிறது மட்டும்தான் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ், வார்த்தைகளில் கவனம் தேவை, அது மட்டும்தான். ஏன்னா சொல்லுவாங்கல்ல, ரெண்டுல ராகு இருந்தாலே வார்த்தை அப்படியே வெட்டுற மாதிரி பேசுவாங்க. அவங்களோட வார்த்தை கேட்டா அவங்க அந்த ஃபேமிலியில இருக்கவே வேண்டாம்னு தோணி போயிடுமா, அப்படி இருக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு, ஜனன ஜாதகத்திலேயே ஒரு ஜாதகத்துல வந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தா சுபகிரகங்கள் பார்த்தாலுமே அது ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். அது இல்லைன்னா அவங்க வாயை திறந்து பேசினாலே அப்படியே வார்த்தையெல்லாம் அப்படி பேசுவாங்க, அவ்வளோ ஹார்டா இருக்கும் வார்த்தைகள். இப்ப ராகு உட்கார்ந்து இருக்கிறது குருவோட வீடு அப்படிங்கறதுனால ஓரளவு ஆஹ் இதுவா இருக்கலாம். எந்த இடத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருக்காருங்கிறது இருக்கு இல்லையா, லக்னத்துக்கு ரெண்டாம் பாகமும் எந்த கிரகத்தோட வீடா வருதுன்னு இருக்கு இல்லையா, அதை பொறுத்துதான் அதோடைய பலன் எப்படி ரொம்ப மோசமா இருக்கா இல்ல ஓரளவு இருக்கா. சில பேர் வாயை திறந்தாலே வார்த்தைகள் சகிக்க முடியாம வரும். அதெல்லாம் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து நான்கில் குரு இருப்பது வந்து நல்ல இதுதான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் குறைபாடுகள் அப்பப்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது வந்து அஹ் செவ்வாய் வந்து ஐந்துல போய் வக்ரமாய் உட்கார்ந்து இருக்கார். இந்த இடம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் நீங்க. ஏன்னா அதாவது ரத்தத்துல ஏதாவது மைல்டா ஒரு இன்ஃபெக்ஷனோ ஆஹ் கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டேன் நான், ஒன்னும் இல்லைன்னு நினைச்சேன், லைட்டா ஃபீவர்னு நினைச்சேன், ஆனா பார்த்தா வேற ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்து ஆஹ் இந்த செவ்வாய் வக்ரகதிக்கு அவர் முடிச்சு வர்ற வரையும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை தேவை, கொஞ்சம் கவனமா இருங்க. பிபி இருக்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க, கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கோங்க மெயினா. அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஏன்னா குரு வந்து செவ்வாயோட வீட்டையும் அவர் பாக்குறாரு, அதனால அதை வந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அடுத்து எட்டாம் இடத்துல போய் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். அது வந்து கொஞ்சம் ரத்த பாதிப்பை கொடுக்கும். அதாவது உடம்புல வந்து பித்தம் ஜாஸ்தியாகி அந்த ஹீட்டு எல்லாம் ஜாஸ்தியாகும் போது, ஏன்னா செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தையும் பாக்குறாரு, ஐந்துல இருந்து எட்டாம் இடத்தையும் அவர் பாக்குறாரு. அப்போ அது அப்படியும் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ரத்த சம்பந்தமான விஷயமும் கொடுப்பார், மயக்கத்தை கொடுப்பார், தலை சுத்தல் வரும். சில பேருக்கு வந்து இந்த கழுத்து எலும்புல இந்த இடத்துல ரத்த ஓட்டம் சரியா இல்ல, அந்த நர்வ்ல வந்து இது சரியா இல்ல, அதனால கழுத்தை திருப்பினாலே தலையை சுத்துறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது இல்லையா. அதெல்லாம் பர்டிகுலரா அந்த ரத்த ஓட்டம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சனியுடைய பார்வை வந்து அங்க இருந்து உங்க ஏழாம் இடத்தையும் பாக்குறார், உங்க ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பாக்குறார். அப்போ ஆஹ் ஓரளவு தொழில் அதுக்கு அது மூலமா செய்யக்கூடிய வருமானங்கள் எல்லாம் ஓரளவு பரவாயில்ல, அது வருமானம் ஈட்ட முடியும். அதே நேரத்துல தொழில் ஸ்தானமும் வந்து, ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதியே தானே பத்தாம் இடத்தை பாக்குறாரு, அதனால அவருடைய அது செவ்வாயோட வீடு அப்படின்னாலுமே தொழில் ஸ்தானம் வந்து ஓரளவு முன்ன இருக்கிற அளவுக்கு மோசமா போகாது, ஓரளவு நீங்க சமாளிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ராகு தான் கவனமா இருக்கணும். புதன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா லக்னத்துல உட்கார்ந்து உங்களுக்கு ஐந்து எட்டா எட்டுக்கு உண்டானவர் அவர். அப்போ பஞ்சமாதிபதி அதே நேரத்துல அவர் உங்களுடைய அஷ்டமாதிபதியும் கூட. அப்போ புதன் தான் வேலையை பண்ணுவார். என்ன செய்வார், எதிர்பாராத விதமா ஒரு டிராவலு எங்கேயோ போனேன், அதுக்கு வருமானம் வருது, ஆனா அதே நேரத்துல ஹெல்த் அஃபெக்ட் ஆகுது, இல்ல ஏதோ தெரியாம டக் டக்குன்னு ஏதாவது இடிச்சுக்கிறது, இல்லாட்டி ஒரு ஸ்கின்ல டக்குன்னு ஒரு ரேஷ் வர்றது, அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, இது எல்லாமே வந்து இந்த புதனுடைய வேலையாகவும் அது இருக்கும். புதன் வந்து இந்த மாத இறுதியில வந்து அவர் பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போயிடுவார். ஆனா அது வரை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி வந்து கும்பராசி லக்னக்காரர்களுக்கு ஜென்மசனி நகர்ந்து போனாலே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப். அதே நேரத்துல மற்றபடி உங்களுடைய நார்மல் இதை மோசமானதெல்லாம் நீங்க தாண்டிட்டீங்க, அதனால கொஞ்சம் நல்லாவே எல்லாத்தையும் மேம்படுத்தி கொண்டு போக முடியும். மெயினா இந்த சனி வந்து ஜென்ம சனி இருக்கிற காலமோ இல்ல இரண்டாம் இடத்திற்கு போகும்போது என்னன்னா, அடுத்தவங்களுக்காக நீங்க பரிஞ்சு பேசாதீங்க. யாருக்காவது சப்போர்ட் பண்ணி அவங்க பண்றது கரெக்டா இருந்தாலுமே தப்பா இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப டு the ஹார்ட் ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களா இருந்தாலுமே அவங்களுக்காக நீங்க பரிந்து பேசி வக்காலத்து வாங்கி பேசுறதோ இல்ல இல்ல இவங்க இப்படி கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சப்போர்ட் பண்ணி பேசி யாருக்கிட்டையுமே பேசாதீங்க. அதே மாதிரி இன்னொருத்தருக்காக ஒரு சஜஷன் எல்லாம் கொடுக்காதீங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நிற்கிறது மட்டுமே நல்ல வழி. ஏன்னா ரெண்டாம் இடம் வந்து சரியில்லை, வாக்குஸ்தானம். நீங்க நல்லதே சொன்னாலுமே அவங்க எடுத்துக்கிறவங்க அது நல்லதா எடுத்துக்கவே மாட்டாங்க. நீங்க தானே சொன்னீங்க, உங்களாலதான் இப்படி ஆச்சுன்னு உங்க தலையில பழிய போடுவாங்க. அதனால இப்பவே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும் கும்பராசி கும்ப லக்னத்துக்கு, சொல்லவே வேண்டாம். அதனால அந்த விஷயங்கள்ல ரொம்ப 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 கவனமா இருக்கும். நிறைய ரொம்ப ரொம்பன்னு சொல்லியாச்சு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா கும்பராசி லக்னத்துக்கு வந்து பொதுவாவே எப்படின்னா கும்பராசிங்கிறது வந்து ரொம்ப டேலண்டடா இருப்பாங்க. ரொம்ப உம் அவங்க வந்து என்னன்னா யாருக்கும் போய் ரொம்ப கெடுதல்லாம் பண்ண மாட்டாங்க. சில பேர் சொல்ற மாதிரி கும்பராசி லக்னம்னாலே ரொம்ப மோசம் அப்படியெல்லாம் கிடையாது. கும்பம்ங்கிறது என்னன்னா அதோடைய சிறப்பு என்ன, நீங்க என்ன பெரிய திருவிழா கொண்டாடி என்ன பண்ணாலும் கலசத்துக்கு கும்பத்துக்கு மரியாதை ஜாஸ்தி. ஏன்னா அதற்குள்ள அடங்கி இருக்கிற ஆற்றல் வந்து அவ்வளோ பெருசு. ஆனா இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னா குடத்துக்குள்ள இட்ட விளக்கு மாதிரிதான் இருக்கும். ரொம்ப வெகு சிலர் தான் வந்து கும்பராசி கும்ப லக்னத்துல இருக்கிறவங்க ரொம்ப டாப்பா இருக்காங்க. மற்றபடி பார்த்தா நல்லா இருப்பாங்க, அச்சீவர்ஸா இருப்பாங்க. ஆனா சைலண்டா அவங்க அச்சீவ் பண்ணிட்டு போவாங்க. அவங்க இருக்கிற இடமே தெரியலங்க, ஆனா பாருங்க இவ்வளவு பெருசா பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சாதனையாளர்கள் வந்து கும்பராசி கும்ப லக்னத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ராசி வேணா மாறலாம், ஆனா அந்த கும்ப லக்னம்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா, ஏன்னா லக்னம் வந்து உங்களை ஆஹ் ஆக்ஷன்ஸ் வந்து லக்னம் தான். நீங்க என்ன செயல்பாடுகள் இருக்கோ அது வந்து லக்னம். ஆஹ் சிந்தனா சக்திங்கிறது வந்து உங்களுடைய ராசி சந்திரன், மனசை கண்ட்ரோல் பண்றது. உங்களுடைய இது நடக்கிறது, விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னா அது எல்லாமே உங்க லக்னம் கண்ட்ரோல் பண்ணும். இப்ப கும்ப லக்னத்துக்காரர்கள் வந்து ஆஹ் அதாவது அவங்களுக்கு ஒரு கிவன் நல்ல ஒரு இதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைச்சதுன்னா அப்படி டாப்பா வருவாங்க. அவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதனால கும்பராசி லக்னத்திற்கு எல்லாமே நல்லா இருக்கு இனி. அதனால பாசிட்டிவான மைண்டோட எல்லாத்தையும் அப்ரோச் பண்ணுங்க. அடுத்தடுத்து வர பயிற்சிகள் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குரு பயிற்சியெல்லாம் வரும்போது ஆஹ் குருவுடைய பார்வை வந்து அவர் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு உங்களுடைய ஒன்பதாம் இடம் பதினொன்னாம் இடம் உங்க லக்னத்தையும் பார்ப்பார். அப்ப என்ன ஆகும்னா ஆஹ் உங்களுடைய தனஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி ஐந்துல உட்கார்ந்து உங்களை பார்க்கும்போது அவ்வளவு அழகா நீங்க வருமானம் ஈட்ட முடியும். ஆஹ் நல்லா உங்களுடைய மனமும் முகமும் தெளிவடையும். நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில அடுத்தடுத்து நிறைய நடக்கும் உங்களுக்கு. அடுத்த வருஷம் எல்லாம் இதே நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஓ இவ்வளோ சேஞ்சஸ் நம்ம லைஃப்ல நடந்திருக்கேன்னு யோசிப்பீங்க. நான் கும்பராசி லக்னத்துக்கு பலன் சொல்லும் போது உங்க மனமும் இதுவும் தெளிவு பெறும்னு ஒருத்தர் கமெண்ட் கொடுத்திருந்தார். இந்த மாதிரி பயங்கரமா வக்காலத்து வாங்குறீங்களே கும்பராசி லக்னத்துக்கு, உங்க படுற பாட பார்த்துமா இப்படியா அதுக்காக நீங்க இது பண்ணுவீங்கன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஆனா உண்மையான நிலவரம் இதுதான். அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். நடக்க போறது நல்லதாவே நடந்த சந்தோஷம் தானே எல்லாருக்கும். ஓகே, வாழ்த்துக்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களையும் எனக்கு தெரியும்.